எல்லோருக்கும் எனது காலை வணக்கங்கள். மிக அழகான ஒரு சிறிய லேப்டாப்பிலே, அதுவும் புத்தம் புதிய Windows எயிட்டிலே என்னுடைய முதல் ரெக்கார்டிங்காக எனது அமெரிக்கா வாழ் தமிழர் கவிதாயினி kavinaya அவர்களின் பாடலை ரெக்கார்டு செய்வதற்கு முதல் முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். அதற்கான அனுமதியையும் அருளையும் அந்த Annai தருவார் என நம்பிக்கிறேன். முதன் முதலாக நான் செய்யும் முயற்சி இது. இப்பொழுது kavinaya பாடல் வருகிறது. அருள் செய்ய லாகாதோ அம்மா, அருள் செய்ய லாகாதோ அம்மா, நீயே கதி என்று உருவேற்றினேன் என் உளமார தினம் பாடி உன்னை ஏற்றினேன். அருள் செய்ய லாகாதோ அம்மா, நீயே கதி என்று உருவேற்றினேன் என் உளமாக தினம் பாடி உன்னை ஏற்றினேன். மதுரை அரசியவள் வேண்டுதலை மதித்தாய் கைலாயத்தனை விட்டு பூவுலகத்தில் உதித்தாய். மதுரை அரசியவள் பூவுலகில் உதித்தாய் கைலாயந்தனை விட்டு பூவுலகில் உதித்தாய். கிளி ஏந்தும் கிளியேனில் செந்நெருப்பில் முகிழ்ந்தாய் இழி நீக்கி கலி தீர்க்க கருணையாய் அவதரித்தாய். அருள் செய்ய லாகாதோ அம்மா. கூடல் நகரிலே கூத்தனுடன் ஆட கொண்டாடும் அடியவர்கள் திருப்பதமே நாட. கூடல் நகரிலே கூத்தனுடன் ஆட கொண்டாடும் அடியவர்கள் திருப்பதமே நாட. நாடிடும் அடியவரை நலமுடனே பேண நாடிடும் அடியவரை நலமுடனே பேண நானிலும் போற்றும் உன் திருமுகம் நான் காண அருள் செய்ய லாகாதோ அம்மா.
நீயே கதி என்று உருவேற்றினேன் என் உளமார தினம் பாடி உனை ஏற்றினேன் அம்மா. அருள் செய்ய லாகாதோ, அருள் செய்ய லாகாதோ, அருள் செய்ய லாகாதோ அம்மா. அம்மா அம்மா அம்மா.